அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது புரவி எடுப்பு தாங்க. அய்யனாரின் வாகனமாக திகழும் குதிரைக்கு நடத்தப்படும் விழா தாங்க இந்த புரவி எடுப்பு. புரவின்றது குதிரை தாங்க. மண்ணால் செய்த குதிரைகளை அலங்கரித்து வர்ணங்கள் பூசி வழிபாடு செய்யும் முறைக்கு தான் புரவி எடுப்புன்னு பேர். இந்த வகை வழிபாடு பெரும்பாலும் தென் தமிழக பகுதியில் தான் செய்வாங்க. அய்யனாரின் வாகனமாக விளங்கும் குதிரைக்கு செய்யும் மரியாதையை தாங்க இந்த விழா. ஊரோட காவல் தெய்வமான கருப்புசாமி குதிரை வாகனத்தில் இரவு நேரத்தில் வலம் வருவார். வலம் வந்து ஊரை காப்பாருன்றது ஐதீகம். இதையொட்டி ஆண்டுதோறும் புரவி எடுப்பு திருவிழா நடைபெறுங்க. இதில் பக்தர்கள் நினைத்த காரியம் நிறைவேற புரவி எடுத்து வருவதாக நேர்த்திக்கடன் செய்வர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அய்யனார் கோயிலில் செஞ்ச புரவி எடுப்பு திருவிழா தாங்க.
போமனே நீ அங்கிட்டு போற தெரியல. ஏய், சூப்பரா தெரியுது.